வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது karuvoor தேவர் அருளிய பதிகம் தான் பார்க்க போகிறோம். தாயின் நேர் இரங்கும் தலைவா ஓ என்றும், தமியேனைன் துணைவா ஓ என்றும், நாயினன் இருந்து புலம்பினால் இரங்கி நலம்புரி பரமர் தம் கோயில் வாயில் நேர் அரும்பு மணி முறுக்கு அலற வளரிளம் சோலை மாந்தளிர் செந்தீயின் நேரரும்பும் பெரும் பற்ற புலியூர் திருவளர் திருச்சிற்றம்பலமே. அன்னமாய் விசும்பு பரந்து அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம் ஆள் அறியா ஒருவனும் இருவா முக்கண்ணா நார் பெரும் தடந்தோள் கன்னலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழ சரத்தானே. உள்நெகிழ்ந்து உடலம் நெக்கு முக்கண்ணா ஓலமென்று ஓலமிட்டு ஒரு நாள் மண்ணில் நின்று அலறேனே. வழிமொழி மாலை மழலியம் சிலம்படி முடிமேல் பண்ணின் நின்று உருகேன் பணி செய்யேன் எனினும் பாவியேன் ஆவி உள் புகுந்து என் கண்ணில் நின்று அகலான் என்கொலோ கங்கை கொண்ட சோழ சரத்தானே. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே. அன்போடு தன்னை ஐந்தெழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல் ஊறும் தொண்டருக்கு எண்டிசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனைமுலையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழ சரத்தானே. செங்கணா போற்றி, திசைமுகா போற்றி, சிவபுர நகருள் வீற்றிருந்த அங்கணா போற்றி, அமரனே போற்றி, அமரர்கள் தலைவனே போற்றி, தங்கள் நான்மறை நூல் சகலமும் கற்றோர் சாட்டிய குடியிருந்து அருளும் எங்கள் நாயகனே போற்றி, ஏழ் இருக்கை இறைவனே போற்றியே போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.